நாங்க எங்களுடைய சின்னம் எங்களுடைய எண்ணமா நிக்குது, எங்களுடைய எண்ணமா நிக்குது. முதல் மாநாட்டுல அந்த கட்சியுடைய தலைவர் சொல்றாரு, நம்மளை பார்த்து யாரும் விசில் அடிச்சா முடியலன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த தலைவர் பேசுறாரு. ஆனா அவங்க கேட்ட சின்னம் என்ன? விசில். அந்த மடக்கூதி. ஏங்க மடக்கூதிங்க, விசிலுக்கு தமிழ்ல பேரு மடக்கூதி. அதெல்லாம் சொன்னேன். நீங்க ஏதோ தப்பா நினைச்சா நான் பொறுப்பு கிடையாது, நிர்வாகம் பொறுப்பு கிடையாது. அப்ப சிந்திச்சு பாருங்க, இவங்க விசிலு, பேனரு, பால் அபிஷேகம், மாலை, இவங்க மாவட்ட செயலாளர் எல்லாருமே பூக்கள் வச்சிருக்காங்க, எல்லாரும் பூக்கள் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க மாவட்ட செயலாளர் பட்டியல் எடுத்து பார்த்தா பாதி பேர் பூக்கடை. ஏன்னா மாலை போட்டு பால் அபிஷேகம் பண்ணி பழக்கமாயிடுச்சு. அவங்களோட மாவட்ட செயலாளர், ஏன்னா மாவட்ட செயலாளரே மாலை வைக்கிறவனா இருந்தா
அதிமுகவா அதிமுகவா யாரோட கூட்டணி வைக்கிறது?
இன்னைக்கு வந்திருக்காங்களே, நான் எங்க தலைவர் வந்துட்டா அவர் வராரு, இவர் வராரு, கண்ணாடி சுவர் வராரு, சுண்ணாம்பு செவுரு வராரு, எவனும் வரல. ரோட்ல அனாதையா நிக்கிறாங்க. செங்கோட்டையை பிடிக்க போவாங்க, செங்கோட்டையை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்க
வாழ்வது மேலானது, அதனினும் மேலானது அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது என்று தமிழினத்தின் சாதிய தீண்டாமைகளுக்கும் சாதி மத வெறிகளுக்கு எதிராக போராடி ஒவ்வொரு மேடையிலும் இந்த மேடையில் நான் பேசிவிட்டு சென்றால் என்னை கொல்லுவார்கள், இந்த மேடையில் நான் பேசிவிட்டு சென்றால் என்னை சிறையில் அடைப்பார்கள், ஒரு நாள் கயவர்களின் வாளால் தான் என்னுடைய உயிர் போகும் என்று கணித்து கணித்து பேசிய அண்ணன் பழனி பாபா அவர்களுக்கு நாம் தமிழ் பிள்ளைகளின் புகழ் வணக்கம். என் அன்பு உறவுகளே, யார் இந்த பழனி பாபா? பழனி பாபா ஒரு இஸ்லாமியர். அவர் ஒரு இஸ்லாமிய கட்சியின் தலைவர், இஸ்லாமிய அமைப்பின் தலைவர். அவர் ஏன் இன்றைய இஸ்லாமிய அமைப்புகள் பெயர் தாங்கிய இஸ்லாமியர்கள் யாரும் போற்றுவதில்லை?
என்ற கேள்வி எல்லோருக்கும் வரலாம். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இன்றைக்கு விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு தெருவுக்கு ஒரு இஸ்லாமிய அமைப்புகள் தோன்றியிருக்கு. அத்தனை இஸ்லாமிய அமைப்புகளும் அறிவாலயத்து வாசலில் கக்கூசை கழுவி கொண்டிருக்கு. எந்த இஸ்லாமிய அமைப்பும் ஐயா பழனி பாபாவை தொழுவதில்லை, அவரின் புகழை பேசுவதில்லை, அவரை போற்றுவதில்லை. ஏன்? ஏன்? அவர்கள் சார்ந்திருக்கின்ற அதே மார்க்கத்திற்காக
ஐயா பழனி பாபா அவர்கள் போராடி இருக்கிறார்.
இன்றைக்கு முத்தலாக் விவகாரத்திற்கு அத்தனை இஸ்லாமிய தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்து குரல் எழுப்புகிறார்கள். அன்றைய காலத்திலேயே முத்தலாக் விவகாரத்தை எதிர்த்து பேசிய ஒற்றை மாமனிதன்
ஐயா பழனி பாபா.
ஷரியத் சட்டம் கூடாது என்று அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பேசிய போது ஷரியத் பாதுகாப்பு மாநாடை மாவட்டம் தோறும் நடத்திய ஒரே தலைவர்
ஐயா பழனி பாபா. எங்க நடத்தினார்? எங்க நடத்தினார்?
நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நான் பேசிக் கொண்டிருக்கின்ற இதே இப்பொழுதே திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் ஷரியத் பாதுகாப்பு மாநாட்டை நடத்தியவர்
ஐயா பழனி பாபா.
இப்படிப்பட்ட பெரும் தலைவரை ஏன் இவர்கள் மறக்கடிக்கிறாங்க?
ஏன்?
ஆரம்ப காலத்தில் திமுகவுக்கு வாக்கு செலுத்த சொல்லி, ஆரம்ப காலத்தில் திமுகவுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு, ஆரம்ப காலத்தில் கருணாநிதியை முதல்வராக்குவதற்காக பாடுபட்ட ஐயா பழனி பாபா தன்னுடைய வாழ்நாளின் இறுதி காலத்தில் கருணாநிதி இனத்துரோகி என்று நம்மை போன்ற இளைஞர்களுக்கு தோல் உரித்து காட்டிய முதல் தலைவர்
எங்கள் ஐயா பழனி பாபா.
பழனி பாபா இஸ்லாமியராக இருந்தாலும்
அவர் இறுதியில் திமுகவை எதிர்த்து விட்டார்.
நல்ல இஸ்லாமியன் எவனும் இனி திமுகவுக்கு வாக்கு செலுத்த மாட்டான்
என்று சொன்ன அந்த காரணத்துக்காக இன்று திமுக
அறிவாலயத்து அடிவரடிகளாக இருக்கின்ற அத்தனை இஸ்லாமிய கட்சிகளும்
பழனி பாபாவை கைவிட்டு விட்டது.
பழனி பாபாவை கைவிட்டு விட்டது.
நீங்க சிந்திச்சு பாருங்க.
ஐயா பழனி பாபா ஜிகாத் கமிட்டி என்ற அந்த கமிட்டியை வைத்து, அந்த அமைப்பை வைத்து போராடாவிட்டால்
இன்று இஸ்லாமியர்கள் சொந்த மண்ணிலேயே
அகதியாக்கப்பட்டிருப்பார்களா இல்லையா? அந்த ஜிகாத்துடைய அந்த அமைப்பின் மீது தடையை விதித்தது யார்?
யார்? இன்றைக்கு கருணாநிதி பெற்ற தவ புதல்வன் இருக்கார்ல ஸ்டாலின்,
அவன் இருக்கார்ல கட்சி, அந்த திமுக
ஆட்சியில் இருக்கும்போதுதான் ஜிகாத் கமிட்டிக்கு தடை.
சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், நாங்கள் தான் அத்தாரிட்டி. எங்களை மீறி சிறுபான்மையினர் எவரும் மாற்று கட்சிக்கு ஓட்டு போட முடியாது. இஸ்லாமியர்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு என்றால் இந்த மேடை வெளிப்படையாக சீமானின் தம்பி சல்மான் கேட்கிற, ஜிஹாத் கமிட்டிக்கு நாளை காலை தடையை நீக்கு, நான் திமுக சேர்றேன். ஜிஹாத் கமிட்டி தடை நீக்கு. என் அன்பு உறவுகளை, இன்று வரை ஜிஹாத் கமிட்டிக்கு, ஜிஹாத் கொடிக்கு, ஜிஹாத்துடைய அமைப்புக்கு தடை. ஆனாலும் நம்முடைய இஸ்லாமிய தலைவர்கள் இன்னைக்கும் அறிவாலயத்து கழிவறை வாசல வரிசை கட்டி நின்றுட்டு இருக்காங்க. யார் முதல்ல அதை நாக்கு போட்டு கிளீன் பண்றது? சிரிச்சு பாருங்க. ஆனால் இவர்கள் நமக்கு தலைவர்கள், நம்முடைய சமுதாயத்தின் தலைவர்கள். இன்னைக்கு என்ன கேட்கிறாங்க? சீமான் யாரோட கூட்டணி சேர மாட்டார், எப்படி வெல்வார்? என் அன்பு உறவுகளே, எல்லாரும் கேட்கிறீங்க, யாரோட கூட்டணி போக மாட்டேன்றீங்க, எப்படி நீங்க வெல்ல போறீங்க? தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி ஒரு தேர்தலில் தனித்து நின்று தோல்வியை தழுவினது, 1% வாக்குதான் வென்றது என்றால் அடுத்த தேர்தல் அந்த கட்சி இருக்காது. இதுதான் இந்திய தேர்தலுடைய வரலாறு. ஆனால் 15 ஆண்டு காலமாக ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி நிற்காத தேர்தல் கிடையாது. அத்தனை இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று போட்டியிட்டு இருக்கு. 1.1% வாக்குகளில் இருந்து தொடங்கிய எங்களுடைய தேர்தல் பயணம் இன்று 8.5 வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக, தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாகி நிற்கிறோம். நாங்க யாரோட கூட்டணி வைக்கிறது? திமுகவோடவா, அதிமுகவோடவா? யாரோட கூட்டணி வைக்கிறது? இன்னைக்கு வந்திருக்காங்களே, நான் எங்க தலைவர் வந்துட்டா அவர் வர்றாரு, இவர் வர்றாரு, கண்ணாடி சுவர் வர்றாரு, சுண்ணாம்பு செவுரு வர்றாரு, எவருமே வரல. ரோட்ல அனாதையா நிக்கிறாங்க. செங்கோட்டையை பிடிக்க போவாங்க, செங்கோட்டையை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனா அவங்க நம்மள பேசுறது, இவங்களை யாரும் கேட்கல. உன்கிட்ட எவனும் வந்து சேரலையா? உன்கிட்ட எவனும் வந்து சேரல. இவங்க ஒரு சின்னத்தை வாங்கிட்டு கொண்டு வந்திருக்காங்க. நாங்க எங்களுடைய சின்னம் எங்களுடைய எண்ணமா நிக்குது, எங்களுடைய எண்ணமா நிக்குது. முதல் மாநாட்டுல அந்த கட்சியுடைய தலைவர் சொல்றாரு, நம்மளை பார்த்து யாரும் விசில் அடிச்சா புரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த தலைவர் பேசுறாரு. ஆனா அவங்க கேட்ட சின்னம் என்ன? விசில். அந்த மடக்கூதி. ஏங்க மடக்கூதிங்க, விசிலுக்கு தமிழ்ல பேரு மடக்கூதி.
அததான் சொன்னேன், நீங்க ஏதோ தப்பா நினைச்சா நான் பொறுப்பு கிடையாது, நிர்வாகம் பொறுப்பு கிடையாது. அப்ப சிந்திச்சு பாருங்க, இவங்க விசிலு, பேனரு, பால் அபிஷேகம், மாலை, இவங்க மாவட்ட செயலாளர் எல்லாருமே பூக்களை வச்சிருக்காங்க, எல்லாரும் பூக்களை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க மாவட்ட செயலாளர் பட்டியல் எடுத்து பார்த்தா பாதி பேர் பூக்கடை. ஏன்னா மாலை போட்டு பால் அபிஷேகம் பண்ணி பழக்கமாயிடுச்சு. அவங்களோட மாவட்ட செயலாளர், ஏன்னா மாவட்ட செயலாளரே மாலை விற்கிறவனா இருந்தா ஃப்ரீயா கொடுப்பாங்க. அப்படி இவங்க நம்மளை பார்த்து பேசுறாங்க. நம்ம ஒரே ஒரு விடயம் தான், நம்ம நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகிறது என்பதை தாண்டி 15 ஆண்டு காலத்தில் நாம் தமிழர் கட்சி என்ன செய்திருக்கிறது என்பதை பேசினால் இந்த கூட்டம் போதாது. இதே நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றில் குருதி கொடை பாசறை என்று ஒரு அமைப்பை கட்டி லட்சக்கணக்கான யூனிட் குருதிகளை தானமாக தந்த ஒற்றை கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். திமுக கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் பழமையான கட்சி. திமுக 50 ஆண்டு காலம் பழமையான கட்சி. அந்த கட்சிக்கு சுற்றுச்சூழல் அணி என்று ஒரு அணியை உருவாக்க கற்றுக் கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை பல கோடி பணி திட்டத்தில் 10 லட்சம் பனை விதைகளை நட்ட ஒற்றை கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான். என் அன்பு உறவுகளே, நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்பாக இப்ப நாங்க புகழ் வணக்கம் வீர வணக்கம் செலுத்துறோம்ல, இது அத்தனையும் கண்ணீர் அஞ்சலி வணக்கங்கள் அப்படிதான் இருந்தது. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் அது புகழ் வணக்கமாக வீர வணக்கமாக மாறியது. நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்பாக டீ கடையில டீ தான் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் அங்க தேநீர் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சி வருவதற்கு முன்பாக ஆட்டோவாக இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் அது தானியாக மாறிச்சு. சிந்திச்சு பாருங்க, நாம் தமிழர் கட்சி வரவில்லை என்றால், அண்ணன் சீமான் என்கின்ற ஒருவர் உருவாக்கவில்லை என்றால் மீத்தேன் எடுக்கப்பட்டிருக்கும், ஹைட்ரோ கார்பன் எடுக்கப்பட்டிருக்கும். நாம் தமிழர் கட்சி வரவில்லை என்றால் 8 வழிச்சாலை நிறைவேற்றப்பட்டிருக்கும், பரந்தூர் விமான நிலையம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி வரவில்லை என்றால் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த தவ புதல்வன் ஸ்டாலின் அவருடைய அப்பா எழுதி வச்ச பேனால பெருசாக்கி கொண்டு போய் சிலை வச்சிருப்பாரு. எங்கள் அண்ணன் சீமான் தான் சொன்னார், நான் நிக்கிறேன், என்னை தாண்டி வைடான்னா நான் வரிசை போட்டு சொல்றதுல ஏதாவது ஒண்ணு வந்துச்சா சொல்லுங்க பாப்போம். 8 வழிச்சாலை என்னை மீறி வைடான்னாரு, சாலை போட முடிஞ்சிச்சா?
கருணாநிதிக்கு பேனா சிலை வெப்ப அப்படின்னு கருணாநிதி வெத்த புள்ள சொன்னாரு, வைக்க முடியாதுன்னு பிரபாகரன் புள்ள சொன்னாங்க. எது நடந்துச்சு? எது நடந்துச்சு? சிந்திச்சு பாருங்க. அப்ப நாங்க இவ்வளவு பேசுறோம். திமுகவுடைய 5 ஆண்டு கால சாதனை ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. உங்க நல்ல தம்பிய ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. இதே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள பழங்குடி மக்கள், குறவர் சமூக மக்கள், குறவர்களுக்கான சான்றிதழை கேட்கிறான். கொடுக்க துப்பு இருக்கா? துப்பு இருக்கா? ஆனால் அதற்கும் எங்கள் அண்ணன் சீமான் இதே ஊரில் களத்தில் நின்றாரு, களத்தில் நின்றாரு. அப்ப சிந்திச்சு பாருங்க. நம்ம இத்தனை ஆண்டு கால அரசியல் திமுகவை பார்த்துட்டோம், அதிமுகவை பார்த்துட்டோம். உங்களுக்கு ஆசையா இல்லையா? உங்களுக்கு ஆசையா இல்லையா? நீங்க கனவு காண்கின்ற, நீங்க நினைச்சு வைக்கின்ற, நீங்க எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க மனசு ஆள் மனசுக்குள்ள எப்படி இருக்கோ, தூய்மையான காற்று, செல்ல நல்ல சாலை, படிக்க நல்ல கல்வி, தரமான இந்த திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வீட்டு அந்த பிள்ளை என்ன கல்வியை கற்குதோ அது நம்ம வீட்டு பிள்ளைகள் கற்கணும்னு ஆசையா இல்லையா? ஐயா மாவட்ட ஆட்சியர் என்ன தண்ணியை குடிக்கிறாரோ அந்த தண்ணியை நாம குடிக்கணும்னு ஆசையா இல்லையா? ஐயா நல்ல தம்பி என்ன உணவு உண்றாரோ
அதை நம்ம சாப்பிடணும்னு ஆசையா இல்லையா?
நல்ல தம்பி வீட்டுல எப்படிப்பட்ட மருத்துவம் பார்க்கப்படுதோ அப்படி நம்ம வீட்டு பிள்ளைகளும்
நல்ல மருத்துவம் பார்க்கணும் உங்களுக்கு ஆசையா இல்லையா?
ஆனால் நாம் தமிழர் கட்சி நாங்க சொல்றோமே, தரமான மருத்துவம், தரமான கல்வி அனைவருக்கும் இலவசம், அனைவருக்கும் கட்டாயம் அரசு வேலை.
நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க சொல்றோமே, எங்க அண்ணன் சீமான் சொல்றாரு,
ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க.
அப்ப சிந்திச்சு பாருங்க.
இதுவரை அதிமுக கடந்த 50 ஆண்டு காலத்தில் அதிமுக செய்யாததை அடுத்து வருகின்ற 5 ஆண்டு காலத்தில் செய்ய போறாங்களா? அம்மையார் ஜெயலலிதா புடுங்காத ஆணையை எடப்பாடி பழனிசாமி புடுங்க போறாங்களா? கடந்த 5 ஆண்டு காலத்தில் ஐயா ஸ்டாலின் புடுங்காத ஆணையை அடுத்து வருகின்ற 5 ஆண்டு காலத்தில் புடுங்க போறாரா? சிந்திச்சு பாருங்க. 15 ஆண்டு காலமாக இந்த தேர்தல் அரசியல் நாம் தமிழர் கட்சி நிற்கிது. கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குக்கு 1 ரூபா
பணம் கொடுக்காம வாங்கியிருக்கோம்.
ஆனால் இதே 30 லட்சம் வாக்கு திமுகவுக்கு 400 கோடி செலவாகும். நாங்கள் வெறும் அக்கா ஏற்கனவே வேட்பாளர் இருக்காரு, அக்காவுக்கு தெரியும்.
அப்ப மக்கள் நம்பி எங்களுக்கு வாக்கு செலுத்த தயாராயிட்டாங்க. இன்னும் நீங்க திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துறீங்கன்னா, நாங்க இன்னைக்கு நின்று கத்தி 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 நாங்க எப்படி போயிட்டு இருக்கோமோ, அடுத்து உங்க வீட்டு பிள்ளைகள் எங்களை போல வந்து முச்சந்தில நின்று கத்திட்டு சாவறத தவிர வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது.
ஆட்டாதியா, ஓடாது வீடியோ. கை வலிக்குது.
சிந்திச்சு பாருங்க.
நீங்க தான் பார்க்கணும்.
ஐயா பழனி பாபா அவர்கள் பக்கத்துல இன்னொரு அண்ணனுடைய படம் இருக்கு, முத்துக்குமார். அவர் ஏன் செத்தார்? ஏன் செத்தார்?
ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டாண்டு போட்டுட்டா.
29ஆம் தேதி ஜனவரி மாதம் 2009 களவாணி பையன் காங்கிரஸ் அலுவலகத்துக்கு எதிராக நின்று சென்னையில தீக்குளிக்கிறாரு. தீக்குளிக்கும் போது அவர் சாதாரண தீக்குளிக்கிறார். கையில் ஒரு துண்டறிக்கையை, நோட்டீஸ அவரே அச்சடிச்சு கையில வச்சுக்கிட்டு 95% அவருடைய உடல்ல தீக்காயம். அந்த தீக்காயத்தோடு அவர் ஏன் செத்தார் தெரியுமா? எட்டி பார்க்கிற தூரத்தில் இருக்கிற என்னுடைய இன்னொரு தாயகமான ஈழத்தமிழகத்துல என்னுயிர் தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதற்கு இந்திய அரசு துணையாய் நிற்குது. இந்திய அரசு அந்த ஆதரவை வாபஸ் பெற வேண்டும் என்று
14 கோரிக்கைகளை முன்வைத்து தீக்குளித்த எங்கள் அண்ணன் முத்துக்குமார்.
மாமரவன் இன்னைக்கு அண்ணன் முத்துக்குமாருடைய இறப்புக்கு இரங்கல் அறிக்கையை விட்டவர்கள்
2009 முத்துக்குமாரை
மறந்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை முத்துக்குமாரை அடையாளமாக
தன்னுடைய நெஞ்சில் சுமந்து கொண்டு பயணித்து வருகிறது.
இதே போலதான் நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை அப்துல் ரகூப் என்கின்ற மான மரபை
நெஞ்சில் சுமந்து கொண்டு பயணிச்சு வரோம்.
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அடுத்த அக்கா அண்ணன் பேச இருக்காங்க. நான் என்னுடைய உரையை சுருக்கமா முடிச்சுக்கிறேன்.
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள் நீங்க எப்படி கஷ்டப்பட்டு எப்படி வேர்ந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி வாழவே வழி இல்லாம என்ன செய்வது என்று தெரியாம
இருக்கிறீர்களோ, அதே போன்ற அந்த நிலையில் என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாயும் நின்ற அந்த உருவாய் வந்த எங்களை நீங்கள் கைவிட மாட்டீர்கள், நீங்கள் கைவிட மாட்டீர்கள்.
கருவிலிருந்து இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தோற்று போனாலும் ஓடி போவதற்கு விஜய் கூட்டம் அல்ல, இது வீர கூட்டம், இது வீர கூட்டம், வீரப்பனாரின் கூட்டம், மாவீரன் பிரபாகரின் கூட்டம்.
நாங்கள் ஓய்ந்தெல்லாம் போக மாட்டோம்.
இன்னும் 10 வருடம் இல்ல, நான் பேசுகின்ற நானே பேசி பேசி இறந்து போனாலும்
என்னுடைய அடுத்த தலைமுறை இதே களத்தில், இதே தமிழ் தேசிய விடுதலை களத்தில்
பிள்ளைகள் என்னை விட வீரியமாக போராடும்
என்ற மன உறுதி எங்களுக்கு இருக்கு.
நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த தொகுதியில திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில எங்க அண்ணன் ஆறுமுகம் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. எங்க அண்ணன் ஆறுமுகம் அவர்கள் இந்தியாவை பாதுகாக்கிறதற்காக ஆயுதம் ஏந்தி எல்லையில நின்னாரு. இப்போ அந்த பணியை முடித்துவிட்டு தன்னுடைய சொந்த தொகுதியை காப்பாற்றுவதற்காக அரசியல் ஆயுதம் ஏந்தி அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்த நின்று கொண்டிருக்காரு. எப்படி எங்களுடைய தலைவன் பிரபாகரன் அவர்கள் ஈழத்தில் ஆயுதம் ஏந்திய புரட்சி செய்தாரோ, எங்கள் அண்ணன் சீமான் எப்படி அறிவாயுதம் ஏந்தி புரட்சி செய்தாரோ, அது போன்ற ஆயுதத்தை கைவிட்டு அறிவாயுதத்தை ஏந்தி எங்கள் அண்ணன் இருக்கிறார். எங்கள் அண்ணனுக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய கடமை. நீங்க நினைக்கலாம் புதுசா வந்திருக்காங்க, புதுசா வந்திருக்காங்க, ஒரு வாய்ப்பு தரலாம். ஏன் நீங்க வாய்ப்பு தரப்பட ஒரு காரணம் சொல்லுங்க. விஜய் முதல்வர் ஆயிராருங்க, விஜய் முதல்வர் ஆயிராரு, விசில் ஊதியாச்சு, என்ன நடக்க போகுது சொல்லுங்க. ஏதாவது ஒரு காரணம், ஒரு காரணம். விஜய் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா நடிக்கிறாரு இல்லைங்க, 30 வருஷமா நடிக்கிறாங்க, 30 வருஷமா நடிக்கிறாரு. அவர் செய்த ஏதாவது ஒரு நலன் மீனவர் பிரச்சனைக்காக பேசியிருக்காரா? நியூட்ரினோ ஆய்வுக்காக பேசியிருக்காரா? 8 வழி சாலைக்காக பேசியிருக்காரா? குறவர் சமூகத்துக்காக பேசியிருக்காரா? NRC பேசியிருக்காரா? CAA பேசியிருக்காரா? எதுக்காக பேசியிருக்காரு? NIAவுக்கு இந்தியாவுல பாஜக ஆள்கின்ற எந்த மாநிலத்திலும் காவல்துறை காவல் நிலையம் கட்டுவதற்காக இடம் தரலையே. கருணாநிதி பெற்ற தவ புதல்வன் ஸ்டாலின் NIAவுக்காக இடம் கொடுத்தாரே, அதுல பேசினாரா? எதுல பேசினார் விஜய்? எதுலையும் பேசல, திரையில மட்டும்தான் பேசினாரு. ஆனால் நாம் தமிழர் பிள்ளைகளும் எங்கள் சீமானும் தரையில நின்று உங்களுக்காக நின்று இருக்கோம், உங்களுக்காக நின்று இருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பிம்பம் எல்லாம் கிடையாது. குழந்தை எப்படி கருவிலேயே கலந்து போகுமோ அது போல கரூரிலேயே கலைஞ்சு போனது. குழந்தை கருவிலே கலைஞ்சு போனது மாதிரி கரூர்லயே கலைஞ்சு முடிஞ்சிச்சு. இப்ப சொந்த கட்சிக்காரனே கட்சியில இருக்கிறதா இல்ல வேற கட்சிக்கு தாவிடலாமா அப்படி எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்கான். அந்த வகையில தான் நாளை ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதியில விஜய் மக்கள் இயக்கம், மன்னிக்கணும், அது வெற்றி கழகமா மாறிடுச்சு. விஜய் அந்த வெற்றி கழகத்திலிருந்து கிட்டத்தட்ட 4 பொறுப்பாளர்கள் தலைமையில நம்ம கட்சியில இணைய போறாங்க. அப்ப இந்த நிலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. நீங்க எங்களுக்கு உங்களை விட்டா நாதி இல்ல, உங்களுக்கு எங்களை விட்டா நாதி இல்ல. இந்த மண்ணை மாற்ற வேண்டும் என்றால், மண்ணின் வளத்தை காக்க வேண்டும் என்றால், மக்களின் நலனை காக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு இருக்கின்ற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் இந்த விவசாய சின்னமும் தான்.
அதை விட வேற வாய்ப்பே கிடையாது. எங்கள் அண்ணன் சீமான் முதல் முதல்ல தேர்தலில் போட்டியிடும் போது 2016ல மெழுகுவர்த்தி சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த மெழுகுவர்த்தி சின்னம் தெரியவே இல்லை. அதன் பிறகு விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த விவசாய சின்னமும் தெரியல. அதுக்கப்புறம் கொண்டு வந்து இந்த மைக்கு சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த மைக்கு சீப்பு மாதிரி இருந்துச்சு, அதுவும் தெரியல. சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு இப்ப எங்கள் அண்ணனையே நாங்கள் சின்னமாக கொண்டு வந்திருக்கோம். மூடி போட்டெல்லாம் மறைக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி அது எடுத்துட்டு போய் ரெண்டாவது பெட்டி எட்டாவது இடம் ஒன்பதாவது இடத்துல வைப்பான். இப்போ முதல் 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வச்சியே ஆகணும். அதுதான் அவங்களுடைய கடமை. அதுவும் ஆறுமுகம் ஐயா ஏழ வராரு, ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் ஏழ வராரு. முதல் இடத்துல கட்டாயம் இருக்கும். அதுபோல இந்த பகுதியில் முதல் நபராக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானோடு சட்டமன்றத்துக்கு செல்கின்ற நம்பிக்கையான ஒரு தளபதியாக அண்ணன் ஆறுமுகம் அவர்கள் இருக்கிறார். அவர்களுக்கு விவசாய சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டு விடைபெறுகிறேன். ஐயா பழனி பாபா அவர்களுக்கும் அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை உரிதாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிற்போம். நாம் தமிழர்.